நடுவர் அவர்களே, இருவரும் வேலைக்கு போவது லாபமா நஷ்டமா அப்படின்னு கேட்டிருக்கிறீங்க. நான் ஏன் லாபம் அப்படிங்கிற அணியில பேச வந்திருக்கிறேங்கய்யா? ஏன்னா நான் லாபம் அடைந்திருக்கிறேன், அதனால லாபம்ட்டு நாங்க உண்மையை மட்டுமே எங்க அணி பேச வந்திருக்கிறோம்.
அவரும் லாபம் அடைஞ்சிருக்கிறாரா?
கண்டிப்பாக அவர் அடைந்திருக்கிறார், மக்கள் எல்லாருக்குமே தெரியுமே.
ஓ சரி, சொல்லுங்க.
உண்மையிலேங்கய்யா, ஏன்னா வேலை இல்லாதவர்களின் பகலும் நோயாளிகளின் இரவும் மிகவும் நீளமானவை நா. முத்துக்குமார் ஐயா ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க.
பலே பலே பலே.
கஷ்டப்பட்டு படிச்சு தன்னுடைய பெயருக்கு பின்னாடி MSc, MPhil, MCom, PhD அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டத்தை வாங்கிட்டு வேலைக்கு போய் கை நிறைய சம்பாத்தியம் பண்ணதுக்கு இருக்க கெத்து லாபமா நஷ்டமாங்கய்யா? உண்மையிலே யோசிச்சு பாருங்க. நான் இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேர்ட்டையும் கேட்கிறேன், யாரெல்லாம் வேலைக்கு போறவங்க மட்டும் கை தூக்குங்க பார்க்கலாம். வேலைக்கு போகிறவர்கள், திருமணமானதுக்கு அப்புறம் ஒரு பெண் வேலைக்கு போகக்கூடிய அத்தனை பெண்களுக்கும் அன்னபாரதியின் சார்பாக ஒரு பெரிய கைத்தட்டலை சொல்றேன். ஏன்னா ஒரு ஆண் படித்தால் அது அவனுக்கு மட்டும் தான் நல்லது, ஆனா ஒரு பெண் படித்தா மொத்த சந்ததியினருக்குமே நல்லதுன்னு சொன்னாங்க பாத்தீங்களா? குடும்பத்தையும் நிர்வாகம் பண்ணி வேலையில வெளியிலையும் போய் நிர்வாகம் பண்ணக்கூடிய அத்தனை பெண்களுடைய நிலைமைங்கய்யா. காலையில எந்திரிச்சு ஜில்லுன்னு குளியல், ஹாட்டா காஃபி, காரசர சைட்ஸோட கூட்டு பொரியல் குழம்பு ரசம்னு அடுப்படி கிளீன் பண்ணி பாத்திரம் கழுவி கூட்டி பெருக்கி குனிஞ்சு நிமிந்தா ஹப்பாடான் இருக்கும். டெலிபோன் காலு, இபி பில்லு இன்னும் இருக்கு, இது போல லிஸ்ட். இதுக்கு நடுவுல ஏதுங்க ரெஸ்ட் என ரெஸ்டே இல்லாம உழைக்கக்கூடிய அத்துணை பெண்கள் மேடையில அக்கா எதிரணியில உட்கார்ந்துருக்காங்களே, அவங்களையும் சேர்த்து தான் நான் சொல்றேன். உண்மையிலேயேங்க, ஒரு காலத்துல பெண்கள் எப்படி இருந்தாங்க? போரில் இறந்த ஆணை விட பிரசவத்தில் இறந்த பெண்களின் எண்ணிக்கை அதிகம்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு ஆணுக்கு நிகராக ஒரு பெண் வேலை பார்க்கறா அப்படின்னு சொன்னா அது லாபமா நஷ்டமா? ஒரு காலத்துல படிதாண்டா பத்தினி அப்படின்னு பெண்ணை சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல ஒரு பெண் படி தாண்டாவிட்டால் அந்த குடும்பமே பட்டினிங்கிற நிலைமையில இருக்கிறோமே, அப்ப லாபமா நஷ்டமா? உண்மையிலே பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
அப்ப அவங்க வேலைக்கு போகும்போதெல்லாம் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போவாங்களோ?
ஐயா உண்மையிலேயே இந்த அளவுக்கு யோசிக்க முடியாதுங்க. எங்க அணியில பாருங்க ஐயா, சிவசதீஷ் இருக்கிறாங்க பாருங்க. கடவுள் திடீர்னு சிவசதீஷ்க்கு காட்சி கொடுக்கிறார். உண்மையிலே 2 நாள் முன்னாடிங்கய்யா சிவசதீஷ்க்கு கடவுள் காட்சி கொடுத்தார். உனக்கு வேலை வேணுமா இல்ல பொண்ணு வேணுமா? மனுஷன் படார்னு பதில் சொன்னான் பாரு, எனக்கு வேலைக்கு போற பொண்ணு வேணும்னா. பாத்தீங்களா?
அது இல்ல, 2 நாளைக்கு முன்னாடி தான் மென்டல் ஆஸ்பத்திரியில இருந்து யாரோ தப்பிச்சு போனதா நான் படிச்சேன்.
அதான் புத்திசாலிங்க
அது யாருன்னு தெரியாம இருந்தேன். ரொம்ப நன்றி.
ஐயா. உண்மையிலேயே இன்னைக்குள்ள இளைஞர்களுக்கு ஏத்த மாதிரி சொல்லலாம் ஐயா. வாழ்க்கைங்கிறது என்ன? இருக்கும் வரை ஆஸ்தி, இறந்த பின் அஸ்தி, இடையில யாரு ஒஸ்தி என போட்டுக் கொள்கிறோம் குஸ்தி. இவ்வளவுதாங்க வாழ்க்கை.
இந்த மாதிரி கவிதையெல்லாம் எந்த புத்தகத்துல வருதுமா?
நான் மண்டே போட்டு உடைச்சு கஷ்டப்பட்டு ஏதாவது பாயிண்ட் கிட்டு, நீங்க பஞ்சு டைலாகா அடிக்கிறீங்களேம்மா. அப்பா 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 அப்பா.
இளைஞர்களை கவர வேண்டும் அல்லையா? உண்மையிலேயே இவங்கெல்லாம் எதிரணியில வந்துட்டு என்ன சொல்லுவாங்க? எங்க சாந்தாமணி அக்கால இருந்து எல்லாருமே எதிரணியில இவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? குடும்பம் வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் வந்ததுக்கு அப்புறம் குடும்பம் சின்ன பின்னமாக சிதைந்து விட்டது, அன்பு சிதைந்து விட்டது, அந்த காலத்துல அப்படி இருந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலே நான் வேலைக்கு போறேங்கய்யா, எங்க குடும்பத்துல கணவர் வேலைக்கு போறாங்க, எங்க குடும்பத்துல மாதிரி அன்பு எங்கேயுமே இருக்காதுங்கய்யா. பாசம் பீரிட்டு, thank you தேங்க்யூங்க, thank you so மச்க்கா. பாசம் பீரிட்டு பொங்குதுயா எங்க குடும்பத்துல இன்னைக்கு வரைக்கும் உண்மையில நான் பேசுறது மேடை பேச்சுக்காக இல்ல. மதியம் 12 மணி 2 மணி ஆனா போனா என் வீட்டுக்கார் பாரதி வீட்டை விட்டு வெளியே போகாதன்றுவார். இதுக்கு இரங்கல் இது மாதிரி இப்படி அச்சுச்சுன்னு சொல்லக்கூடாதுங்கய்யா, வாவ் அப்படின்னு சொல்லணுங்கய்யா, வாவ் அப்படின்ட்டு.
வா வா.
Thank you sir. இப்பதான் நடுவர் நம்ம பக்கம் வந்திருக்கிறாரு. உண்மையிலேயே ஆச்சரியமா, நான் எதுக்கு மாமா 2 மணி நான் 12 மணி ஆனாலே வீட்டை விட்டு வெளியே போகாத வெளியே போகாதன்னு சொல்றீங்க? என்ன தெரியுமாங்கய்யா சொன்னாரு? என்ன அம்மா ஆடியன்ஸே அமைஞ்சு உறைஞ்சு போய் உட்கார்ந்துருக்கிறீங்க, ஒரு ஆர்வம் ஐயா சொன்ன மாதிரி. என்ன தெரியுமா சொன்னாரு? நீ ஏன் 60 கிலோ ஐஸ்கிரீம்மா, ஒருவேளை வெளியில போயிட்டா உருகிட்டனா அப்படின்னாருங்க. எவ்வளவுமா?